ஏங்க, கடவுள் எப்படிப்பட்டவர்?
கடவுள் எப்படிப்பட்டவர்?
ம்.
கடவுள் கமல்ஹாசன் மாதிரியான ஆளு.
ஏங்க நிறைய கல்யாணம் பண்ணிக்கிறதுனால கமலஹாசனை கடவுளாக்கிட்டீங்களா? அவரே கடவுள் இல்லைன்னு தானே சொல்லுவாரு.
நீ சொல்றதும் ஒரு வகையில சரிதான்.
ம்
ஆனா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா உனக்கும் மற்றவங்களுக்கும் நான் ஏன் கமல்ஹாசன் மாதிரியான ஆளு கடவுள் அப்படின்னு சொன்னேன்னு புரியும்.
ம் ம் ம். சரி கேளுங்க.
நீ என்ன நினைக்கிற கடவுளை பத்தி?
கடவுள் ரொம்ப நல்லவருங்க. நல்ல காத்து, நல்ல தண்ணீர், வாசனையான பூக்கள், சத்தான பழங்கள், மழை, ஆறு, சூரியன், சந்திரன், பால், பசு, நல்ல பெண்கள், இந்த மாதிரி அருமையான விஷயங்கள் எல்லாம் படைச்சு மனிதர்களுக்காக கொடுத்திருக்கிறாரு. அதனால கடவுள் நன்மையே உருவானவர்னு நான் நினைக்கிறேன். சரிதானே நான் சொல்றது?
கடவுள் கெடுதியே உருவானவர் அப்படின்னு நான் சொல்றேன்.
ம். எப்படி சொல்றீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ ஏர் பொல்யூஷன் ஆயிடுச்சு, வாட்டர் பொல்யூஷன் ஆயிடுச்சு.
ஆமா. ம்
அப்புறம் பார்த்தா எக்கச்சக்கமான நோய் கிருமியோட இருக்கிற தண்ணி.
ம்
இப்போ நம்ம கொரோனாவை பார்த்தோம், இப்போ ஒரு புது வைரஸ் வந்துருக்குது.
ம்
அது மாதிரி அதே மாதிரி ஒரு நீ நல்ல பழம் அப்படின்னா எத்தனையோ பழம் கசப்பாக இருக்குது, காய்கறி கசப்பாக இருக்குது, அம்மை, காலரா, இடி, பூகம்பம், நிலச்சரிவு, வெள்ளம்.
ம் ம்
அதே மாதிரி நல்ல பெண்கள் நல்ல, அதே போல கெட்ட பெண்கள், அப்படியே நந்தவனம்னா இல்லையா, வெறும் அசிங்கமான அந்த முள் புதர் காடு, தரித்திரம்,
ம் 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 ம்.
பல பேருக்கு சோறு இல்லை. அதனால்தான் கடவுள் கொடுமையே உருவாக கொண்டவர் அப்படின்னு நான் சொல்றேன்.
சரி, இந்த கொடுமைகள் எல்லாம் கடவுள் தான் செய்தாருன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
இப்போ நீ சொன்ன நன்மையெல்லாம் கடவுள் தான் பண்ணாரு அப்படின்னா அப்ப இந்த கொடுமைகள் எல்லாமும் கடவுள் தானே பண்ணியிருக்கணும், அதான் ஆதாரம்.
ம்
இப்போ என்கிட்ட கேட்ட கேள்விய நீ கடவுள்கிட்ட இப்ப போய் கேளு.
ம் ம் ம்
கடவுளே, இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறீங்களே, நீங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்டா கடவுள் என்ன சொல்லுவாரு?
ம் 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 ம். நாயகன் கமல்ஹாசன் மாதிரி தெரியலையேப்பா தெரியலையே அப்படின்னு சொல்லுவாரு.
கடவுள் நல்லவரா கெட்டவரான்னு யாருக்குமே தெரியாது.
ம் ம்.
அதனால சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. நன்றி.